Hi friends and குட்டீஸ், டுடே ஒரு ஸ்டோரி பார்க்கலாமா? கதையின் பெயர் முயலுக்கும் ஆமைக்கும் ஓட்டப்பந்தய கதை. ஒரு நாள் ஒரு அழகான காடு. முயலும் ஆமையும் மீட் பண்ணாங்க. முயல் வேகமாக ஓடக்கூடிய விலங்குன்னு நமக்கு தெரியும். ஆனால் ஆமை மெதுவாகவும் சீராகவும் போகும்னு என்பது நமக்கு தெரியும். முயல் ஆமையை பார்த்து சிரிச்சுச்சான். நீ ஓடுவியா? உன்னோட ஓட்டப்பந்தயம் போட்டால் நான் தான் ஜெயிப்பேன்னு சொல்லிச்சாமா. ஆமை மென்மையாக பதில் சொல்லிச்சாமா. வேகமாக போகிறது முக்கியம் கிடையாது, முயற்சி செய்ய வேண்டும். ஓட்டப்பந்தயத்துக்கு நானும் ரெடி, வெற்றி பெற ட்ரை பண்ணுவேன் முயல்கிட்ட ஆமை சொல்லிச்சாமா. இப்படி இருவரும் ஓட்டப்பந்தயத்துக்கு ரெடியானாங்க. பந்தயமும் தொடங்குச்சு. முயல் துள்ளி கொண்டு வேகமாக ஓடுச்சு. கொஞ்ச நேரத்திலேயே ஆமையை தாண்டி ரொம்ப தூரமாக போயிடுச்சு முயல். ஆமை நம்ம கிட்ட வர்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகும்னு நினச்சி அங்கே இருந்த மரத்தோட அடியில் படுத்து தூங்கிருச்சு முயல். ஆமை மெது மெதுவாக வந்து தூங்கிட்டு இருந்த முயலை தாண்டி வேகமாக போயிடுச்சு. திடீர்னு முயல் எந்திரிச்சு ஆமையை பார்த்ததும் ஷாக் ஆயிடுச்சு. ஆமை இறுதி கோட்டை தொட்டு ஜெயிச்சிருச்சு. ஆமை கிட்ட வேகம் இல்லைனாலும் உறுதி மற்றும் தொடர்ச்சியான முயற்சி பண்ணனால வெற்றி பெற்றுச்சு. ஆனால் முயல்கிட்ட கர்வம் இருந்தனால அது தோத்துருச்சு. இதுலேருந்து நமக்கு என்ன பாடம் தெரியுதுன்னா, தன்னம்பிக்கை தேவைதான், ஆனால் ரொம்ப பெருமை வரக்கூடாது. சீரான முயற்சி எப்பவுமே வெற்றி தரும்.